40 நாட்கள், 40 வீடியோக்கள், 40 தலைப்புகள். என்னங்க தலைப்பு? அந்த 40 வேண்டா விருந்தாளிகள். இந்த 40 பேரும் நமக்கு தேவையில்லாத விருந்தாளிகள். இந்த லெந்து நாட்களில் ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு தலைப்பில் ஒவ்வொரு வீடியோ மூலமா அந்த வேண்டா விருந்தாளிகள் யாருன்னு பார்க்க போறோம். அந்த 40 வேண்டா விருந்தாளிகள், த 40 அன்வான்ட் கெஸ்ட்ஸ், அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டுமா? முதல்ல வர்றது மிஸ்டர் குற்றம் சாட்டுபவர். ரெண்டாவது சொல்லணும்னா அநீதியை வலியுறுத்தி செய்ய வைப்பது. மூணாவது கெஸ்ட் ஒப்பிடுபவர். நான்காவது கெஸ்ட் முறுமுறுக்கிறவர். அஞ்சாவது மிஸ்டர் தூண்டி விடுபவர். ஆறாவது கெஸ்ட் மிஸ்டர் மூடன். ஏழாவது கெஸ்ட் மிஸ்டர் சோம்பல்காரன். எட்டாவது கெஸ்ட் உண்மையில்லாதிருப்பவன். ஒன்பதாவது கெஸ்ட் சுயநலக்காரன். 10வது கெஸ்ட் தன்னை மட்டும் நீதிமானாக எண்ணுபவன். கெஸ்ட் 11 நன்றியின்மை உள்ளவன். கெஸ்ட் 12 விருப்பமில்லமை. கெஸ்ட் 13 வீண் பேச்சுக்காரன். கெஸ்ட் 14 மிஸ்டர் சந்தேகம். கெஸ்ட் 15 பொறுமை இல்லாதவன். கெஸ்ட் 16 மறுப்பு தெரிவிப்பவன். கெஸ்ட் 17 தீய சிந்தனைக்காரன். மிஸ்டர் 18 தவறான எண்ணமுடையவன். கெஸ்ட் 19 மிஸ்டர் பொறுப்பின்மை. கெஸ்ட் 20 மிஸ்டர் பாரபட்சக்காரன். கெஸ்ட் 21 அறிவின்மை. கெஸ்ட் 22 மெத்தனமாக இருப்பவன். கெஸ்ட் 23 அதிகார துஷ்பிரயோகம் செய்பவன். கெஸ்ட் 24 தவறான முன்னுரிமை கொடுப்பவன். கெஸ்ட் 25 போலி வாழ்க்கை வாழ்பவன். கெஸ்ட் 26 தவறை மட்டுமே வேட்டையாடுபவன். கெஸ்ட் 27 சாக்கு சொல்பவன். கெஸ்ட் 28 விரைந்து மதிப்பிடுபவன். கெஸ்ட் 29 அவமதிப்பவன். கெஸ்ட் 30 பழி வாங்குபவன். கெஸ்ட் 31 பொறாமை உள்ளவன். கெஸ்ட் 32 கீழ்ப்படியாமை உள்ளவன். கெஸ்ட் 33 மீறுதல்காரன். கெஸ்ட் 34 மன்னிக்க தவறுபவன். கெஸ்ட் 35 நான் சரியே என்ற எண்ணமுடையவன். கெஸ்ட் 36 மனிதர்களை பிரியப்படுத்துபவன். கெஸ்ட் 37 பொய் சொல்லுபவன். கெஸ்ட் 38 வெறுப்பு காட்டுகிறவன். கெஸ்ட் 39 மிஸ்டர் கோபம். கெஸ்ட் 40 மிஸ்டர் இச்சை. இவங்க தாங்க அந்த 40 வேண்டா விருந்தாளிகள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவை குறித்து நம்ம பார்க்கலாம். காத்திருங்கள் அந்த 40 வேண்டா விருந்தாளிகளை சந்திக்க, வீட்டில் அனுமதிக்காமல் இருக்க. தியானிப்போம் தேவனோடு.